கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தியோட கதையை முடிக்க சொல்லி காளியம்மாள் பார்த்தோம்னா அவங்க அந்த அதிகாரிகிட்ட வந்து சொல்லவும் அந்த அதிகாரியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கண கச்சிதமாக நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது, கார்த்தியை ரேவதியும் அவங்க மயில் வாகனமும் சேர்ந்து எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் சந்திரகலாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுமே உடனே வந்து டாக்டர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, நீங்கள் உடனே போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கும்போது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், தயவு செய்து என் தங்கச்சியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களே ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடிச்சிருந்தாங்க. அப்போ சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, அக்கா அவன் வந்து உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்காகவும் அதுக்காக தாங்க என்னை வந்து ஆரம்பத்துல இருந்தே அவன் எப்படியாவது என் கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவன் இருந்தான். அதுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சதுமே என் கதையை முடிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்க. எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா இருந்ததே நீ தானே, நான் உனக்காக தானக்கா உன் கூட இருந்துட்டு இருந்தேன். நான் மட்டும் உன்னை விட்டுட்டு போயிட்டோம்னா அதுக்கு பிறகு அவன் உன்னையும் என்னனாலும் பண்ணுவாங்கக்கா, அதுக்காக தான் இந்த மாதிரி என்னை செஞ்சிட்டான். உனக்கு ஆதரவா இருந்ததே அந்த வீட்டில் நான் ஒருத்தி தான்க்கா, என்னையும் இந்த மாதிரிக்கு கொண்டுட்டு வந்துட்டானே, அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்குது. நான் இல்லைன்னா நீ என்னக்கா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சென்டிமெண்டா அவங்க பேசிட்டு இருக்கவும் இதெல்லாம் கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலாவை நினைச்சு அவங்க ரொம்பவே வந்து அழுது துடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த கார்த்தி சும்மா விடக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஐயோ எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படி ரொம்பவே வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி சந்திரகலா உன்னை வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தவனா நான் சும்மா விட மாட்டேன், அவனை பாரு இப்பவுமே நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாமுண்டீஸ்வரி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வராங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி வந்து பாட்டிக்கு ஃபோன் பண்ணவும் உடனே பாட்டியும் என்னப்பா எதுக்காக ஃபோன் பண்ற என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, பாட்டி இங்கே ஒரு பிரச்சனை நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. என்னப்பா பிரச்சனை, நீ இப்போ எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது இப்போ கார்த்தி வந்து சந்திரகலா பண்ணுனதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால நான் போய் சரணடைய போறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே பாட்டி அப்படியே துடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ உனக்கப்பா அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை அப்படிங்கும் போது அப்போ நவீனும் துர்காவும் பக்கத்தில் இருக்கவும் அவங்களும் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் சொல்கிறது கேளு, நீ வந்து அப்படிலாம் சரணடைய வேண்டாம் அப்படிங்கும்போது இல்லை பாட்டி என்ன இருந்தாலும் சரிதான், நான் போய் சரணடைஞ்சிருந்தேன், இல்லைன்னா என்னை தேடி போலீஸ்காரங்க அங்கே வருவாங்க அப்படிங்கவும் நீ செய்யாத தப்புக்கு நீ எதுக்குப்பா நீ சரணடைகிற அப்படிங்கும்போது அது எனக்கு மட்டும் தானே பாட்டி தெரியும், எனக்கும் சந்திரகலாவுக்கும் தானே தெரியும், ஆனால் சந்திரகலா தான் இந்த மாதிரிக்கு பொய் சொல்லிட்டால, அதனால கண்டிப்பாக வந்து அத்தை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, அதனால அவங்க தேடி வர்றதுக்கு முன்னாடி நானே ஸ்டேஷனுக்கு போயிருது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாட்டிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா அங்கே துர்கா வந்து ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ என்ன துர்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, மாமாவும் சரணடைகிறதுக்காக போயிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரோஹிணி துடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ இந்த சித்தி ஏன் அந்த மாதிரிலாம் பண்றாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க ரோஹிணி வந்து ரேவதியை கூப்பிடவும் இப்போ ராஜராஜன் மயில்வாகனம் எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு, எதுக்காக இந்த அளவுக்கு நீ ரேவதியை கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ரேவதி வந்துருந்தாங்க.
என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பெரிய பிரச்சனை நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லு அப்படிங்கும்போது உடனே நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதுமே ரேவதி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மயில் வாகனம் அவங்க ராஜராஜனும் இது ஏன் அந்த சந்திரகலா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரியலையே அப்படிங்கும்போது சித்தி பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரிக்கெல்லாம் வேலையோ, குடும்பத்தை ஏற்கனவே ரெண்டு ஆக்கியாச்சுது, இன்னும் அவளுக்கு வந்து தீரலையோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே சந்திரகலா போட்டு திட்டிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இருக்கவும் அப்போ கார்த்தி அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்த இருக்கிற அண்ணன் இவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கவும் அப்போ ஏற்கனவே பார்த்தோம்னா அந்த அதிகாரி வந்து அவங்க விருமனோட அவங்க சகலியாக தான் இருக்கிறாங்க. அதனால கார்த்திக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே பிடிக்காம இருக்கவும் இவன் எப்படியாவது என்கிட்ட மாட்டணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், இவங்கிட்ட எனக்கு தீர்க்க வேண்டிய பழைய பாக்கி ஏற்கனவே இருக்குது, இப்போ சரியாக வந்து மாட்டிக்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்கத்த உண்மையிலேயே வந்து உங்கள் தங்கச்சியோட நிலைமைக்கு நான் காரணம் கிடையாது அப்படிங்கவும் என்னடா நடிச்சுக்கிட்டு இருக்கிறியா, ஏற்கனவே என்கிட்ட நடிச்சு நடிச்சு இந்த அளவுக்கு என்னை ஏமாத்துனது பத்தலையா, என் தங்கச்சி உன்னை பற்றி ஆரம்பத்திலேருந்தே சொன்னா, ஆனால் என்னதான் வந்து இந்த மாதிரிக்கு நீ வந்து அதாவது நடிச்சு நடிச்சு ஏமாத்திட்டியே, அவ எவ்வளோ தூரம் சொல்லும் போது நான் அவள் பேச்சை கேட்காம நீ பேசுனது தானே நான் கேட்டுட்டு இருந்தேன். அன்னைக்கு என்னன்னா அந்த கிழவி வந்து இவன் வந்து என் பேர மாதிரி சொல்றான், நீ என்னன்னா பாட்டி மாதிரின்னு சொல்லிட்டு இருக்கிற, இப்படிலாம் நாடகம் போட்டு என்னை முட்டாள் ஆக்கினியே, நான் உன்னை சும்மா விட்டுருவேன்னா என்ன, இன்னும் தானே அந்த சாமுண்டீஸ்வரியோட ஆட்டமே இருக்குது, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, இவனை பிடிச்சி உள்ள போடுங்க அப்படிங்கவும் உடனே வந்து அந்த அதிகாரியும் ரொம்ப சந்தோஷத்தோட வராங்க. உங்ககிட்ட தீர்க்க வேண்டிய பழைய பைக்கு நிறையவே இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அழைச்சிட்டு போய் அவங்க வந்து செல்லுக்குள்ள போட்டிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வரவும் உடனே ரேவதி வந்து க பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்குமா இந்த மாதிரிக்கு நீ அவர் மேல வந்து பழி சுமத்துன அப்படிங்கும்போது என்னது நான் பழி சுமத்துனா, அங்க சந்திரா இருக்கிற நிலைமை பார்த்தேன்னா தெரியும், அவளை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டு வந்துட்டு நீ என்னன்னா என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இங்க பாருங்கம்மா சித்தி சொல்றது எல்லாமே பொய் அப்படிங்கவோ இப்போ மயில் வாகனம் ராஜராஜன் ரோஹிணி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா உங்க தங்கச்சி தான் பொய் சொல்றாங்க, கார்த்தி அந்த மாதிரிலாம் பொய் சொல்ல கூட ஆளே கிடையாது அப்படிங்கவும் என்னது கார்த்தி பொய் சொல்ல மாட்டானா, அவன் உடம்பு ஃபுல்லா இருக்கிறது அவளும் பொய் தான், பொய்க்கு மேல பொய்யா சொல்லி என்னை எப்படிலாம் நம்ப வச்சு என்னை ஏமாத்துனா, நானும் முட்டாள்தனமா அவன் பேச்சை நம்பிட்டு இருந்தேனே, இப்ப வந்து என்கிட்ட கையும் களவுமா அவன் மாட்டிக்கிட்டா, இப்ப என்னன்னா வந்து அவன் வந்து பொய்ய சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா, அவனை இதோட நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ரேவதி வந்து அங்கிருந்து போகும்போது நீ எங்க போறேன்னு சொல்லி கேட்கவும் நான் என் புருஷனை பார்க்க போறேன் அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் போகக்கூடாது அப்படிங்கும்போது என் புருஷனை பார்க்க வந்து எனக்கு போறதுக்கு எனக்கு எல்லா வித உரிமையும் இருக்குது, அதை தடுக்கிறதுக்கு யாருக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்தி பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி சந்திரகலா வடிச்சுட்டு வீட்டுக்கு வரவும் அப்போ உடனே வந்து சந்திரகலா நீ எப்படி இருக்க பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே பரவாயில்லக்கா அப்படிங்கிறாங்க. உனக்கு ஏன் தான் இந்த மாதிரிக்கு நிலைமையே தெரியல, அவனை நினைச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது, அவனை பிடிச்சி உள்ள போட சொல்லிட்டு அப்படிங்கவும் உடனே சந்திரகலா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா காளிமாள் வந்து அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது அந்த கார்த்தி உள்ளதானே கிடக்குற அப்படிங்கும்போது ஆமா உள்ளதான் கிடக்குற அப்படிங்கிறாங்க. அவனை உள்ளே வச்சு முடிச்சிரு அப்படிங்கிறாங்க. இதுக்கு அதிகாரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க காளியம்மாள் சொல்றாங்க, இதுக்காக உனக்கு நான் எவ்வளவு நாளும் நான் பணம் தரேன், ஆனா உள்ள இருக்கப்பட்டவன் வெளியே வரக்கூடாது, அவனை உள்ளே வச்சு சந்தேகப்படாத மாதிரிக்கு அவன் கதையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லவும், நீங்க இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்களா, நான் கண கச்சிதமா அவன் கதையை முடிச்சிருந்தேன் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா ரேவதி கார்த்தியை பாக்குறதுக்காக வாராங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, ரேவதி நீ எதுக்காக அங்கே வந்து அப்படிங்கும்போது உங்களை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில விட்டுட்டு என்னால் எப்படி இருக்க முடியும், அதனால தான் உங்களை பார்க்கறதுக்காக ஓடோடி வந்தேன், உங்களுக்கா இந்த மாதிரிக்கு நிலைமை, எங்கள் சித்தி சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க இந்த மாதிரிக்கு உங்களை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து அழுதுகிட்டு இருக்கவும், ரேவதி நான் சொல்றது கேளு, நீ அழாதங்கிறது கிளம்பிப்போ அப்படிங்கும்போது உங்களை இந்த மாதிரிக்கு நிலைமையில விட்டுட்டு நான் போக மாட்டேன் அப்படிங்கவும் உடனே அந்த அதிகாரி வராங்க. இங்க பாருங்க, இவ்வளவு நேரம் நீங்க பேசிட்டீங்களா, இங்க இருந்து கிளம்புறீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ வந்து ரேவதி வந்து தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு, என் புருஷன் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கவும், இங்க பாருங்கம்மா உங்க அம்மா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, நாங்க எடுத்துருக்குறோம், நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டீங்கன்னா நாங்க விட்டுற முடியுமா என்ன, அப்படி விடணும்னா உங்க அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே உடனே ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி நீங்க கவலைப்படாதீங்க, அம்மா கிட்ட எப்படியாவது நான் பேசி எடுத்து நான் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அங்கிருந்து கிளம்பி வராங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா நான் சொல்றது கேளுக்கா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குக்கா அப்படிங்கும்போது, ஏமா பயப்ப பயந்துட்டு இருக்கிற, அதான் நான் இருக்கோம்ல அப்படிங்கும்போது, அந்த கார்த்தி என்னுடைய நிலைமையை வந்து இந்த மாதிரி கொண்டு வந்துட்டான், இன்னும் நான் தனியா போனாக்கி என்னை எப்படியும் வந்து அவன் சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கும்போது, அதுக்கு அவன் வெளியே வரணும்ல, அவன் வெளியே வந்தா தானே உன்னை ஏதாவது பண்ணுவான்னு சொல்லி நீ பயந்துட்டு இருக்கிற அப்படிங்கவும், என்ன மட்டும் இல்லக்கா உன்னையும் சும்மா விட மாட்டான் அப்படிங்கும்போது அடுத்தது ரேவதி வராங்க. வந்ததுமே சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலா வந்து பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறாங்க. நீ உடனே வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லும் போது, என்னது கம்ப்ளைண்ட்டை நான் வாபஸ் வாங்குறதா, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப நீ மட்டும் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலைன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்படி சாமுண்டீஸ்வரிக்கும் ரேவதிக்கும் வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும் போது இதை பார்த்துட்டு மயில் வாகனம் ராஜராஜன் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிக்கு வந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும், அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தியோட கதையை முடிக்கிறதுக்காக அதிகாரி வாராங்க. கார்த்தி இந்த அதிகாரிகிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.